நிச்சயமா மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. நிச்சயமா தனிச்சு நின்னா யாருமே திமுகக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கறத நான் அடிச்சு சொல்றேன்.
ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்களா, இதெல்லாம் வைஷ்ணவி திமுகவுக்கு வரதுக்கு முன்னாடி அவங்க பேசின வீடியோக்கள். இப்போ அந்த கருத்துல நீங்கள் வந்து மாறுபட்டுட்டீங்களா? அதாவது மன்னராட்சி மன்னராட்சின்னு சொன்னீங்கல்ல, நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க இந்த வீடியோவில் what is happening ஹியர்ன்ற மாதிரிலாம் அதை கேட்டிருக்கீங்க. ஸோ மாற்றம் வந்துருச்சா? ஜனநாயகம் வந்து சரியான முறையில் இருந்துருச்சா? இப்போ என்ன அடிப்படையில் நீங்கள் வந்து அங்கிருந்து இங்கே வந்தீங்க? அது உங்கள் தனிப்பட்ட விருப்பம் தான். இருந்தாலும் நீங்கள் மன்னராட்சின்னு சொல்றீங்களா, இப்போ அந்த மன்னராட்சி நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா? தனிச்சு களம் காண முடியுமா திமுகன்னு கேட்டீங்களா? இப்போ நீங்கள் திமுகல இருந்து அந்த கேள்வி கேட்க முடியுமா? எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி வேஷம் போடுவது என்பது அவங்க சொல்ற மாதிரி பச்சோந்தி அப்படிங்கிற கணக்குல தான் வரும். கரூர்ல அந்த இறந்தாங்க இல்லையா நாற்பத்தோரு பேர், அந்த நாற்பத்தோரு பேருடைய சடலங்களும் அப்படியே ஸ்ட்ரக்சர்ல கரூர்ல இருந்து நேரா வந்து விஜய் அவர்களுடைய பனையூர் ஆஃபீஸுக்கு இல்லை அவங்க வீட்டுக்கு போற மாதிரி இதுல வீடியோல வந்திருக்கு. அதுல வந்து விஜய் அவர்கள் சும்மா நடிக்கிறாரு, பிணங்களை பார்த்து அழுதுட்டு அப்புறமா அவர் வந்து டிவி பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்குங்கிற தோரணையில அந்த வீடியோ வந்து வைஷ்ணவி இன்ஸ்டாகிராம்ல பதிவிட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே வைஷ்ணவி அவர்கள் அரசியல் செய்யணும்னு நீங்க நினைக்கக்கூடியவங்க இந்த மாதிரியான அற்பத்தனமான விஷயத்தை நீங்க செய்யலாமா? கரூர் மக்களை, இறந்து போன மக்களை இப்படி வந்து ஆல்ரெடி அவங்க வேதனையில் இருக்கிறாங்க. அவங்களுடைய உடல் எல்லாம் அப்படியே ஸ்ட்ரக்சர்லேயே கரூருக்கு கரூர்லேருந்து அவருடைய வீடு பனையூருக்கு வருது, அவரோட அலுவலகத்துக்கு வருதுங்கிற மாதிரி இப்படி ஏஐ டூல் வச்சு போடுறது என்பது உண்மையே நல்ல மனநிலையில இருக்கீங்களாங்கிற கேள்வியை தான் நான் கேட்க விரும்புகிறேன். இது எந்த அளவுக்கு சரின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அது பச்சோந்தி கூட பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை தான் நேரத்தை மாற்றோம், ஆனால் இவங்க அடிக்கடி நேரத்தை மாத்துறாங்கன்ற மாதிரி கடுமையான விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க சமூக வலைதளங்கள்ல. என்னடா அப்படி உள்ள போய் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வைஷ்ணவி
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
அது பச்சோந்தி கூட பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை தான் நேரத்தை மாற்றோம், ஆனால் இவங்க அடிக்கடி நேரத்தை மாத்துறாங்கன்ற மாதிரி கடுமையான விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க சமூக வலைதளங்கள்ல. என்னடா அப்படி உள்ள போய் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வைஷ்ணவி யார் அப்படின்னா தாவேக்காவிலிருந்து வெளியேறி நீங்கள் திமுகவில் சேர்ந்துருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது வயது தான் நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு அரசியல் ஆர்வம் இருக்குது, அரசியல் ஏதாவது ஒன்று செய்யணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, இப்படி நிறைய விஷயங்கள் அவங்கள்ட்ட இருந்து இந்த இப்போ இருக்கக்கூடிய பெண்கள் எடுத்துக்க எடுத்துக்க வேண்டிய நிறைய பண்புகள் இருக்குது. அதெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு அவங்க செய்யக்கூடிய இந்த அரசியல் கேள்விக்கு உட்படுத்தப்பட வேணும். பொதுவாகவே நம்ம தனிநபர்களை பற்றி நம்ம பேசுவது கிடையாது. எந்த ஒரு வீடியோக்கள்லையும் எந்த ஒரு இன்டர்வியூ நம்ம அது iதமிழ் அதை அனுமதிக்கிறது இல்லை. ஆனால் அரசியல் ரீதியாக அவங்க பேசக்கூடிய விஷயங்களை எடுத்து பார்க்கும்பொழுது உண்மையிலே என்ன ஆச்சு வைஷ்ணவிக்குங்கிற மாதிரியான கேள்வி தான் நமக்கு வருது. இதில் குறிப்பாக என்ன அப்படின்னா, ஸோ இந்த வீடியோ இந்த வீடியோவில் என்ன வருது அப்படின்னா, கரூரில் அந்த இறந்தாங்க இல்லையா நாற்பத்தோரு பேர், அந்த நாற்பத்தோரு பேருடைய சடலங்களும் அப்படியே ஸ்ட்ரக்சரில் கரூரில் இருந்து நேராக வந்து விஜய் அவர்களுடைய பனையூர் ஆஃபீஸுக்கு இல்லை அவங்க வீட்டுக்கு போகிற மாதிரி இதில் வீடியோவில் வந்திருக்கு. அதில் வந்து விஜய் அவர்கள் சும்மா நடிக்கிறாரு, அந்த பிணங்களை பார்த்து அழுதுட்டு அப்புறமா அவர் வந்து டிவி பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்குங்கிற தோரணையில் அந்த வீடியோ வந்து வைஷ்ணவி இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டிருந்தாங்க. அந்த பதிவுக்கு வந்து வந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது எந்த கமெண்ட்டுமே பார்க்க முடியல, அது வேற. பட் இருந்தாலும் அதில் ரெண்டு மூணு கமெண்ட்டை கூட நான் இதில் ஷோ பண்ணுறேன். அந்த கமெண்ட்டில் உனக்கு அத்தனை உயிர் விளையாட்டாக போச்சா, உன்னுடைய வீட்டில் யாராவது கரூர் கரூரில் போய் இறந்து போயிருந்தா நீ இப்படி தான் செய்வியாங்கிற மாதிரி, அதே போல் ஆட்சியில் திறமையை காட்ட சொன்னால் ஏஐயில் காட்சியில் திறமையை காட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களை கிண்டல் பண்ணக்கூடிய விதமாக கிட்டத்தட்ட ஒரு பதினோராயிரம் கமெண்ட்டுக்கு மேலே வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீத கமெண்ட்டுகள் பீப் போடக்கூடிய அளவுக்கான கமெண்ட்டுகள் தான். ஸோ அதை நம்ம படிக்க முடியாது. பட் இருந்தாலும் இவ்வளோ ஆதங்கங்களை தவெக தொண்டர்களும் பொதுமக்களும் சமூக வலைதளங்களில் கொட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு அரசியல் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடியவங்க இந்த மாதிரியான அரசியலை முன்னெடுப்பது என்பது சரியானதா அப்படிங்கிற கேள்வியை நம்ம தவெக சார்பாகவும் கேட்க போகிறதில்ல, பொதுமக்கள் சார்பாகவும் நம்ம வந்து கேட்க போகிறதில்ல, தனிநபர்கள் சார்பாகவும் கேட்க போகிறதில்ல. ஒரு ஊடகம் வைத்திருக்கக்கூடிய ஒரு சமூக கடமை நமக்கு இருக்குது. சமூகத்தில் ஒரு சரியான ஒரு அரசியலை முன்னெடுத்து செய்திகளை சரியான முறையில் கொண்டு போகணுங்கிற ஒரு ஜேர்னலிஸ்டாக, ஆஸ் அ ஜேர்னலிஸ்டாக இந்த கேள்வியை நான் கேட்க விரும்புகிறேன். உண்மையிலேயே வைஷ்ணவி அவர்கள் அரசியல் செய்யணும்னு நீங்கள் நினைக்கக்கூடியவங்க இந்த மாதிரியான அற்பத்தனமான விஷயத்தை நீங்கள் செய்யலாமா? ஏன்னா நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியினுடைய, ஏன்னா இந்த விஷயத்த நிச்சயமாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களோ துணை முதல்வர் உதயநிதி அவர்களோ விரும்பவே மாட்டாங்கன்றது எங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் நல்லாவே தெரியும். அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு தனிநபர், அதாவது ஒரு அரசியல் தலைவர், இப்போ இன்னைக்கு ஒரு நடிகர்ன்றீங்கன்னு என்ன வேணா சொல்லிட்டு போங்க, ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவரை இவ்வளவு கீழ்த்தனமாக விமர்சனம் பண்ணுறது உங்கள் தனிப்பட்ட விருப்பம். ஏன்னா நீங்கள் அங்கிருந்தா வந்தீங்க, விமர்சனம் பண்ணுறீங்க, அடுத்து நீங்கள் என்னென்ன பேசுறீங்கன்றத ஒரு ரெண்டு வீடியோ நான் சாம்பிள் காட்டுறேன். ஆனால் நீங்கள் விஜய் அவர்களை என்ன வேணால் விமர்சனம் பண்ணிட்டு போங்க. ஏன்னா நீங்கள் அரசியல்னு வந்துட்டீங்கன்னா நீங்கள் யாரை வேணாலும் விமர்சனம் பண்ணலாம், அதில் மாற்று கருத்தே கிடையாது. கரூர் மக்களை, இறந்து போன மக்களை இப்படி வந்து ஆல்ரெடி அவங்க வேதனையில் இருக்கிறாங்க. அவங்க வந்து குடும்பத்தில் ஒருத்தரை இழந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நீங்கள் என்ன கோடிக்கணக்கில் நீங்கள் பணத்தை கொடுத்தாலும் செத்து போனவங்க உயிரோட வரப்போகிறது இல்லை, சரியா? அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்களுடைய உடலெல்லாம் அப்படியே ஸ்ட்ரக்சர்லேயே கரூருக்கு கரூர்லேருந்து அவருடைய வீடு பனையூருக்கு வருது, அவரோட அலுவலகத்துக்கு வருதுங்கிற மாதிரி இப்படி ஏஐ டூல் வச்சு போடுறது என்பது உண்மையே நல்ல மனநிலையில் இருக்கீங்களாங்கிற கேள்வியை தான் நான் கேட்க விரும்புகிறேன். இது எந்த அளவுக்கு சரின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நீங்கள் வந்து உண்மையிலேயே இந்த கரூர் மக்கள் மேலே உங்களுக்கு அக்கறை இருந்துருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நேராக களத்தில் போயிட்டு அந்த மக்கள் படக்கூடிய துன்பம் என்ன, எந்த அளவுக்கு விஜய் அவர்கள் மீது கோபம் இருக்குது, அரசு எந்த அளவுக்கு அவங்களுக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க, அவங்களோட எதிர்காலத்தை எப்படி சரியான முறையில் அவங்க அதை அமைச்சிக்க போகிறாங்க, கல்வி ரீதியாக என்ன உதவி கொடுக்க போறீங்க, வேலைவாய்ப்பு ஏதாவது ஏற்படுத்தி கொடுக்க போறீங்களா, வாழ்வாதாரத்தை ஏதாவது வழி ஏற்படுத்தி கொடுக்க போறீங்களான்ற பல கேள்விகள் இருக்குது. நீங்கள் அதுக்கெல்லாம் விடை தேடி அந்த செய்திகளை கொண்டு வந்து நீங்கள் சேர்த்திருந்தீங்கன்னா, ஒரு நீங்கள் ஒரு அரசியல் கட்சியில் இருக்கீங்க, ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. ஸோ அதை நீங்கள் செஞ்சிருந்தா கூட உங்களை பாராட்டியிருக்கலாம். பட் இந்த மாதிரியான ஒரு வேலைகளை செய்வது என்பது, நீங்கள் ஏற்கனவே தாவேக்கால என்ன வந்து விமர்சனம் பண்ணுறாங்க, இப்படி பண்ணுறாங்க, அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா? அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதான் இப்போ நீங்களும் பண்ணுறீங்க. இப்போ இது சரியா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்வியை வைஷ்ணவி அவங்கள்ட்டே விட்டுறலாம். இதில் இன்னொரு வைஷ்ணவி செஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா,
அந்த வைஷ்ணவி ஒருத்தங்க அவங்க என்ன தெரியுமா போட்டிருக்காங்க, மகாபலிபுரம்னு போட்டு அது அந்த பலிங்கிறத வந்துட்டு கொஞ்சம் போல்டு பண்ண மாதிரி போட்டு பாடியெல்லாம் வந்துட்டு இதுக்கு போகிற மாதிரி போட்டிருக்காங்க. அவங்க வயசு என்ன, இப்படி காமெண்ட் பண்ணலாமா, இப்படி ஒரு போஸ்ட் போடலாமா, எதுக்கு சார் இப்படி போடணும்? அவங்களுக்கு இதனால என்ன பத்து காசு பிரயோஜனம் இருக்கா? இப்படி பேசும்போது வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு அவங்களே வந்துட்டு ஓட்டு கேட்க வராங்க. ஒரு வார்டு எலெக்ஷனுக்கு நிற்கும் போது வந்துட்டு நாங்கள் எதுவும் பேச வேணாங்க சார். இப்படி போடும்போது அவங்க கட்சிக்காரங்களுக்கே அவங்க தோணுமா சார் பார்க்கறதுக்கு? இன்னைக்கு.
ஸோ இவர் யார் அப்படின்னா, அந்த நாற்பத்தோரு பேரில் இறந்தாங்க இல்லையா, அந்த இழப்பை சந்தித்த குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர். இவர் என்ன கேட்குறாரு, இந்த மாதிரி போடலாமா, அவங்க வயசுக்கு இந்த மாதிரி பண்ணலாமா? நாளைக்கு இவர் கேட்குற கேள்வி நியாயமான கேள்வி தானே. நாளைக்கு ஓட்டு கேட்டு அங்கிட்ட தான் நீங்கள் போவீங்க, எந்த முகத்தை வச்சு நீங்கள் போய் ஓட்டு கேட்பீங்கன்ற ஒரு கேள்வி கேட்குறாருல்ல. இப்போ அந்த அவங்களுடைய மனவேதனைக்கு நீங்கள் என்ன மருந்து போட முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஸோ இது வந்து சரியான அணுகுமுறை கிடையாது. ஒருத்தர் விமர்சனம் பண்ணணும்னா கொள்கை ரீதியாக விமர்சனம் பண்ணலாம், அவங்க அரசியல் கருத்துக்களை விமர்சனம் பண்ணலாம், அல்ல அவங்களுடைய கொள்கை தெளிவற்ற சிந்தனைகளை விமர்சனம் பண்ணலாம், அவங்களுடைய அரசியல் நகர்வுகளை நீங்கள் விமர்சனம் பண்ணலாம். இப்படிப்பட்ட விமர்சனங்கள் என்பது சரியான அணுகுமுறையே கிடையாது. இதை ஊக்குவிக்கக்கூடியவர்களும் இதை முதல்ல புரிஞ்சு நீங்கள் செயல்படணும். அது எந்த கட்சி தாவேக்காவே செஞ்சிருந்தாலும் தவறு தவறு தான். அதில் அதில் முதல் விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இப்போ பேசுகிறாருல, இவருடைய ஃபோட்டோவை போட்டும் வைஷ்ணவி ஒரு பதிவு போட்டிருக்காங்க அவங்களுடைய எக்ஸ் தளத்தில். என்னன்னா, இருபது லட்சம் வாங்குவதற்கு முன் வாங்குவதற்கு பின், அதாவது சாட்டை துரைமுருகன், நம்ம நேற்று சொன்ன சாட்டை துரைமுருகன் ஒரு பேட்டி எடுத்தார், இவர்கிட்ட தான் எடுத்தார். அப்போது அவருக்கு இருந்த மன கஷ்டங்களை அவர் சொல்லியிருப்பார். அதை ஒரு வீடியோவாக போட்டுட்டு, காசு வாங்குறதுக்கு முன்னாடி இப்படி பேசிட்டீங்க, காசு வாங்கினதுக்கு அப்புறம் என்ன நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்கன்ற ஒரு தோரணையில் இவரோட இப்போ நம்ம காமிச்சோம் இல்லையா, இவரோட ஃபோட்டோவே எடுத்து போட்டு வைஷ்ணவி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இது சரியா? இது பாதிக்கப்பட்ட குடும்பம், அவங்க பாதி அவங்க அவங்க வேதனையில் பல வார்த்தைகளை விடலாம். அந்த நேரத்தில் துயரத்தில் அவங்க வார்த்தை வார்த்தைகளை விடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ஆறுதல் அடைஞ்சு இதுதான் சுச்சுவேஷன், இப்படி தான் நடந்திருக்கு, யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கோன்ற அடிப்படையில் கூட அவங்க புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டுருக்கலாம். அதையெல்லாம் உங்கள் உங்களை விமர்சனம் பண்ணுறாங்க, உங்களை பேரை சொல்லிட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காகவே அவர் வந்து காசு வாங்கினதுக்கு முன்னாடி இப்படி பேசினாரு, காசு வாங்கினதுக்கு பின்னாடி இப்படி பேசினாருன்னு சொல்றது. அரசு காசு கொடுத்துச்சுல்ல, இப்போ அரசு வந்து என்ன அடிப்படையில் கொடுத்துச்சு அப்படின்னு கேள்வி இருக்குல்ல. ஸோ ஒருவேளை உங்களுக்கு ஆதரவாக பேசியிருந்தா காசு வாங்கிட்டு உங்களுக்கு ஆதரவாக பேசுகிறாங்கன்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா? அதே தானே இப்போ அதே கேள்வி தானே இப்பயும் வைப்பாங்க. இது சரியா இது அப்படிங்கிற கேள்வி வந்து உள்ளபடி எனக்கே இந்த கேள்வி இருந்துச்சு. இது வைஷ்ணவிக்கு இது பதில் சொல்லணும்னா நீங்கள் அவசியம் கிடையாது. இப்போ நம்ம கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இன்னும் உங்களுடைய அரசியல் பயணம், உங்களுடைய பாதைங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப நெடுந்தூரம் போக வேண்டியது. உங்களுக்குன்னு ஒரு நல்ல கிரேஸ் இருக்குது, உங்களுடைய உங்களுடைய பேச்சுக்குன்னு ஒரு நல்ல மதிப்பு இருக்குது உங்களுடைய கட்சியை சார்ந்தவங்களுக்கு. ஸோ அதையெல்லாம் ஏன்னா உங்களுக்கு பின்னாடி வரவங்களை நீங்கள் தான் வழிநடத்த போறீங்க. நீங்களே இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுறது என்பது சரியான விஷயம் கிடையாது. நீங்கள் ஏன் அரசியல் தெளிவில் தெளிவுள்ளவர்களா இல்லை அப்படின்றதுக்கான காரணம்னா, நீங்களே ஒரு வீடியோவில் பேசியிருக்கீங்க. அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கீங்க அப்படின்னா,
மன்னராட்சி அப்படிங்கிறது தான் ப்ரிவைல் ஆயிட்டு இருக்கு. இவங்க இப்ப பாத்தீங்கன்னா உதயநிதி அவர்களோட பையனை அப்படின்னு மெது மெதுவா வந்துட்டு இருக்காரு. நானும் ரீல்ஸ் அது இதுன்னு பாத்துட்டு இருந்தேன். அப்படிங்கும்போது அப்பாக்கு அப்புறம் க- கலைஞர் அவர்களுக்கு அப்புறம் ஆஹ் இது ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் Udhayanidhi Stalin. What is all happening here? இவங்க தான் நம்மளை ஆட்சி பண்ணணும்னா குடும்ப அரசியல் தான் ப்ரிவைல் ஆகணுமா அப்படிங்கிறத மக்களாகிய நீங்க தான் தேர்ந்தெடுக்கணும். என்னைக்கு ஜனநாயகம் அப்படிங்கிறது அப்லிஃப்ட் ஆகுதோ அப்பதான் வந்துட்டு நம்மளோட வாழ்வாதாரம் உயரும், நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். ஆஹ் அப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல நம்ம வாக்கு எல்லா
So what is happening here அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்கீங்களே, அது இன்னொரு வீடியோ பாருங்க.
தனிச்சு நிக்கதான் சொல்லுங்களேன். அலையன்ஸ் இல்லாம தனிச்சு நின்னு ஜெயிச்சுட்டாங்கன்னா மிகப்பெரிய விஷயம். நிச்சயமா மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. நிச்சயமா தனிச்சு நின்னா யாருமே திமுகக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கறத நான் அடிச்சு சொல்றேன்.
ஸோ இப்போ இந்த ரெண்டு வீடியோ பார்த்தீங்களா, இதெல்லாம் வைஷ்ணவி திமுகவுக்கு வ- வரதுக்கு முன்னாடி அவங்க பேசின வீடியோக்கள். இப்போ அந்த கருத்துல நீங்கள் வந்து மாறுபட்டுட்டீங்களா? அதாவது மன்னராட்சி மன்னராட்சின்னு சொன்னீங்கல்ல, நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க இந்த வீடியோவில் what is happening ஹியர்ன்ற மாதிரிலாம் அதை கேட்டிருக்கீங்க. ஸோ மாற்றம் வந்துருச்சா? ஜனநாயகம் வந்து சரியான முறையில் இருந்துருச்சா? இப்போ என்ன அடிப்படையில் நீங்கள் வந்து அங்கிருந்து இங்கே வந்தீங்க? அது உங்கள் தனிப்பட்ட விருப்பம் தான். இருந்தாலும் நீங்கள் மன்னராட்சின்னு சொல்கிறீங்களே, இப்போ அந்த மன்னராட்சி நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா? சரியான மன்னராட்சின்ற ஒரு கான்செப்ட்ங்கிறது சரியான கான்செப்ட் நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா? தனிச்சு களம் காண முடியுமா திமுகன்னு கேட்டிங்களா? இப்போ நீங்கள் திமுகல இருந்து அந்த கேள்வி கேட்க முடியுமா? நீங்கள் வந்து அவ்வளோ பூத் கமிட்டி வச்சிருக்கீங்க, அவ்வளோ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆலமரமாக இன்னைக்கு திமுக உயர்ந்திருக்கு, தனிச்சு நிற்க வேண்டியதான்ற கேள்வி கேட்க முடியுமா? அப்போது என்ன எ- எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி வேஷம் போடுவது என்பது அவங்க சொல்கிற மாதிரி பச்சோந்தி அப்படிங்கிற கணக்கில் தானே வரும். சம்மந்தப்பட்ட சகோதரி வைஷ்ணவி அவர்கள், அஹ், நம்ம என்ன பேசுகிறோம், நம்ம பேசுறதுனுடைய தாக்கம் என்னவா இருக்கும், அதில் நம்ம என்- நம்ம என்ன மாதிரியான கருத்துக்களை சந்திப்போம். ஏன்னா அதில் உள்ளபடியே அந்த வீடியோவில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கரூர் வீடியோ சம்மந்தமாக அந்த போட்டிருந்தாங்களா, அதில் அவங்க போட்ட வீடியோ தவறான ஒரு அது நல்- அ- நல்ல அணுகுமுறை கிடையாது. அது ஒரு அரசியல்வாதியாக நீங்கள் சஸ்டெயின் ஆகணும் அப்படின்னா இது ஒரு நல்ல அணுகுமுறை கிடையாது. அதே சமயத்தில் தவெகவை சார்ந்தவர்களோ அல்லது தவெகவுக்கு ஆதரவானவர்களோ அந்த கமெண்ட்ல வைஷ்ணவியை ரொம்ப ஆபாசமாகவும் அதே போல் அருவருக்கத்தக்க வகையிலையும் வைஷ்ணவியுடைய தாயை ம- தவறாகவும் பேசியிருக்கிறாங்க. இதுவும் வன்மையாக கண்டனத்திற்குரியது. இதை நீங்கள் செய்வது என்பது நிறுத்திக்கிறது தாவேக்காவினுடைய வளர்ச்சிக்கும் தாவேக்காவினுடைய அரசியல் அஹ், பக்குவத்துக்கும் இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. இல்லை நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம் அப்படின்னா அஹ், ரெண்டு அதாவது ரெண்டுத்துக்கு ஒன்றுத்துக்கு ஒன்று சலிச்சது இல்லைங்கிற மாதிரியான கணக்கில் தான் போய் முடியும். ஸோ வைஷ்ணவி சில விஷயங்களை புரிஞ்சுக்கணும். அதே போல் விர்ச்சுவல் வாரியர்ஸும் சில விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய அரசியல் நகர்வுகளை ரொம்ப துல்லியமாக தெளிவாக எப்படி நம்ம அடித்தா சரியான முறையில் அவங்களுக்கு பதில் கொடுக்க முடியுங்கிற ரொம்ப அறிவுபூர்வமான ஒரு சண்டையை நீங்கள் முன்னெடுக்கணுங்கிறது தான் இந்த வீடியோ மூலமாக நான் சொல்ல வர விஷயம். ஸோ இந்த நெகட்டிவிட்டியெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு எவ்வளோ அஹ், அஹ், தெளிவாக எவ்வளோ அரசியல் நு- பக்குவத்தோட விஷயங்களை அணுகணுங்கிற அஹ், விஷயங்களை நீங்கள் வந்து கற்றுக்கணும். இதை கற்றுக் கொடுக்க வேண்டிய தாவேக்காவுடைய தலைமையாக இருக்கட்டும், இல்லை வைஷ்ணவினுடைய வைஷ்ணவி இந்த மாதிரி செய்யக்கூடிய விஷயங்களை ஆதரிக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், அல்லது அதை வழி ஒழுங்கு நடத்த ஒழுங்குபடுத்த வேண்டியவர்களாக இருக்கட்டும், இவங்களெல்லாம் இந்த விஷயம் இந்த நம்ம சொன்ன இந்த வி- செய்திகள் எல்லாம் கொஞ்சம் கவனத்தில் கொண்டீங்க அப்படின்னா ஆரோக்கியமான அரசியலை தமிழகம் பார்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது, உங்களுக்கும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி.